வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியலில் இன்னும் எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. மீனாவோட அம்மாவும் தம்பியும் கார் ஷெட்டுக்கு வந்துட்டு போக மீனா தான் அவங்கள தூண்டி விட்டு அனுப்பி விட்டதா முத்து வந்து வீட்டில் சண்டை போட்டுட்டு இருக்காரு. அவங்க சாதாரணமாக அங்கே வந்ததும் கிடையாது, அதுவும் இல்லாமல் அவங்களுக்கு அப்படியெல்லாம் பேசவும் தெரியாதுன்னு முத்து சொல்ல, எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசாதீங்க, நான் ஏன் அப்படி செய்ய போறேன்னு கேட்குறாங்க மீனா. முதல்ல அம்மா வந்து என்ன பேசுனாங்கன்னு சொல்லுங்கன்னு மீனா கேட்க, சரி நீ அனுப்பலன்னே வையே, அதுக்கப்புறம் என்னைய பார்த்துட்டு வந்து அவங்க உனக்கு ஃபோன் பண்ணியிருப்பாங்கல்ல அப்படின்னு முத்து கேட்க, ஐயோ சாமி என்னால் முடியல, நீங்களா ஒரு யூகத்தை வச்சுக்கிட்டு பேசாதீங்க, இந்த விஷயத்த சொன்னா சொல்லுங்க, இல்லைன்னா ஆளை விடுங்க, எனக்கு வேலை இருக்கு அப்படின்னு மீனா போயிட, விடாது கருப்பு மாதிரி அப்ப நிஜமாவே உனக்கு தெரியாதா அப்படின்னு முத்து கேட்க, மீனா முறைக்க, சரி சரி நானே சொல்றேன், சீதா அருணை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்றாளாம், இல்லைன்னா கல்யாணமே வேண்டாங்கிறாளாம் அப்படின்னு முத்து சொல்ல, இதுக்கு எனக்கு எந்த சம்பந்தமும் இல்லைங்கிற மாதிரி பட்டுன்னு உட்காந்து பூவை கட்ட ஆரம்பிக்கிறாங்க மீனா. சரி இது அவளோட முடிவு, இதுல நீங்களும் நானும் என்ன பண்ண முடியும்னு கேட்க, என்ன நீ உன் தங்கச்சி இப்படி சொல்றான்னா அவளோட வாழ்க்கை என்ன ஆகிறது, அதை பத்தி கவலையே பட மாட்டியா நீ, இவ்வளவு சாதாரணமா சொல்ற அப்படின்னு முத்து கேட்க, நான் என்ன பண்றது, அவ வாழ்க்கைய பத்தி கவலை இருக்குதான், ஆனாலும் என் புருஷன் முடிவு தானே எல்லாமே, நீங்க சொல்லாம எதுவும் நடக்க போறதில்ல, எனக்கும் ஆசை இருக்கு சீதா விருப்பப்படுறவங்களையே கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு, ஆனா உங்களுக்கு அதுல விருப்பம் இல்லை இல்ல, அப்புறம் நான் மட்டும் என்ன பண்ண முடியும், அவ கல்யாணம் பண்ணிக்க மாட்டான்னா வேற என்னதான் பண்ண முடியும், எல்லாம் அவ தலை எழுத்துன்னு விட்டுற வேண்டியதுதாங்கிறாங்க மீனா. என்ன மீனா எனக்கு குற்ற உணர்ச்சி வரணும்னு இப்படி பேசிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு முத்து கேட்க, ஐயையோ நான் ஏங்க அதெல்லாம் பண்ண போறேன், குற்றம் செஞ்சாதானேங்க குற்ற உணர்ச்சி வரும், நீங்க தான் எந்த தப்புமே பண்ணலையேன்னு பாயிண்ட்ல அடிக்கிறாங்க மீனா. நீ டபுள் மீனிங்கா பேசுறேன்னு எனக்கு நல்லா தெரியுது, ஏன் சீதா கல்யாணம் வேணாங்கிறான்னு முத்து கேட்க, லவ் பண்றாளே அப்படின்னு மீனா கேட்க, என்ன பத்து வருஷமாவா லவ் பண்றா, ஒரு நாலஞ்சு மாசமா தெரியுமா அவன, அதுக்குள்ள அவன் இல்லைன்னா வேற யாரையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்ற அளவுக்கு அது என்ன காவிய காதலா அப்படின்னு முத்து கேட்க, அது அவங்க அவங்க விருப்பங்க, ஏன் பத்து வருஷம் காதலிச்சாதான் உண்மையான காதலா என்ன, எத்தனை வருஷம் காதலிக்கிறோங்கிறது முக்கியம் இல்லை, எவ்வளவு உண்மையா காதலிக்கிறோங்கிறது தான் முக்கியம். இதுல சீதா எவ்வளவு உண்மையா காதலிச்சா என்ன, உங்களுக்கு விருப்பம் இல்லாம எப்படி பண்ண முடியும் அப்படின்னு மீனா சொல்ல, நீ என்ன சொல்றேன்னு எனக்கு புரிய வரல, நீ எனக்கு சப்போர்ட் பண்றியா இல்ல சீதாவோட லவ்வுக்காக சப்போர்ட் பண்ணி பேசுறியான்னு எனக்கு தெரியல அப்படின்னு முத்து கேட்க, நான் எப்பவுமே உங்களுக்கு தாங்க சப்போர்ட் பண்ணுவேன், உங்க பேச்சை மீறி நான் எதுவுமே செய்ய போறதில்ல, ஆனா என் தங்கச்சி என் கூட பிறந்தவ, சின்ன வயசுல இருந்து அவளை வளர்த்தது நான் தான், அவ விருப்பப்படுற வாழ்க்கை அவளுக்கு கிடைக்கணும்னு எனக்கும் ஆசை இருக்கு, ஆனா ஆசைப்படுறதெல்லாம் இங்க நடக்கிறது இல்லையே அப்படின்னு மீனா கொஞ்சம் வருத்தமா சொல்ல, முத்து முறைச்சிக்கிட்டு இருக்காரு.
சரி, அம்மா வந்து பேசிட்டு போனது நீங்க என்ன முடிவு பண்ணிருக்கீங்கன்னு மீனா கேட்க, எனக்கு எப்பவுமே ஒரே முடிவு தான், சீதாவோட வாழ்க்கை நல்லா இருக்கணும், அதுதான் என்னோட ஆசை. அவ வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா அவளை மாதிரியே ஒரு நல்லவனை பார்த்து அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும். அந்த அருண் ஒன்றும் நல்லவன் கிடையாது. நான் அவனுக்கும் எனக்கும் சண்டை இருக்கிறதுனால இதை சொல்லலை, அவன் நல்லவன் கிடையாது, நான் பல இடத்துல பார்த்துருக்கேன் அப்படின்னு முத்து சொல்ல, புரியுதுங்க, நீங்க இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க போறதில்ல, எனக்கும் உங்களை மீறி எதுவும் செய்ய முடியாது. ஏன்னா எங்க வீட்டுல எல்லாருமே நீங்க சொன்னதை தான் கேட்கிறோம். இதே எங்க அப்பா இருந்திருந்தா அவர் முடிவு எடுத்திருப்பாரு. சீதா மனசை புரிஞ்சுக்கிட்டு அவ ஆசைப்படுற பையனுக்கே கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாரு அப்படின்னு மீனா சொல்ல, இப்படி சென்டிமெண்டெல்லாம் பேசி மடக்கலான்னு பார்க்காத. என் மாமனார் உயிரோடு இருந்திருந்தாலும் என் கருத்தை தான் நான் சொல்லியிருப்பேன். ஒரு கெட்டவனுக்கு எந்த அப்பா தான் பொண்ணை கொடுப்பாரு சொல்லு? அவ்வளவு ஏன் உன் அம்மாவே அருணுக்கு சீதாவை கல்யாணம் பண்ணி வச்சிருக்கலாம்ல, அவங்க ஏன் என் பேச்சுக்கு மரியாதை கொடுத்து நான் சொல்றதுதான் முடிவுங்கிறாங்க அப்படின்னு முத்து கேட்க, அம்மா மட்டும் இல்லைங்க, நானும் அதைத்தான் சொல்றேன். உங்க முடிவை மீறி எங்க குடும்பத்துல எதுவுமே நடக்காது, நானும் நடக்க விட மாட்டேன். உங்க மனசை மாத்த முடியுமான்னு தான் நான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். மற்றபடி உங்களை மீறி எதுவுமே பண்ண போறதில்ல, அதை முதல்ல நீங்க புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா பார்க்க, அவரும் மீனாவை பார்த்துட்டு, எதுக்கு நீ அழுவுற? ஏதாவது நடந்துச்சுன்னா முதல்ல அதுக்கான தீர்வை யோசிக்கணும், அதை விட்டுட்டு இப்படி அழுதுட்டு இருக்கிறத விடு. மீனா, உங்க அப்பா இருந்திருந்தாருனா கூட நான் சொன்ன மாதிரி தான் மீனா சொல்லியிருப்பாரு. அவர் சொல்லியிருந்தா இவ்வளவு அடம் பிடிக்க மாட்டீங்கல்ல அப்படின்னு முத்து கொஞ்சம் சாஃப்டா சொல்ல, எங்க அப்பாவை பத்தி தெரியும், அவரு பசங்க ஆசைப்படுறத செஞ்சு கொடுக்கணும்னு தான் நினைப்பாரு அப்படின்னு மீனா சொல்ல, அருணை பத்தி தெரிஞ்சிருந்தா அவரும் ஒத்துக்க மாட்டாரு. வேணா ஒண்ணு பண்ணுவோமா, இங்க இருந்து நேரா போவோம், அங்க ஆவிங்க கிட்ட பேசுற சாமியார்லாம் இருக்காங்க, அங்க போய் உங்க அப்பாவையே வர வச்சு அவங்க கிட்டயே பேசுவோம், உங்க அப்பாவே வேணான்னு தான் சொல்லுவாரு அப்படின்னு முத்து சொல்ல, எங்க அப்பா அப்படி சொல்ல மாட்டாரு, ஏன்னா எந்த அப்பாவுக்குமே தன்னோட பசங்களோட வாழ்க்கை தான் முக்கியம் அப்படின்னு மீனா சொல்ல, அதான் சொல்றேன்ல, அங்க இருக்க சாமியார் கிட்ட போய் கேட்போம், அங்க யார போய் பார்த்து பேசுறதுன்னு தெரியல அப்படின்னு முத்து சொல்ல, எனக்கு அங்க போயிட்டு வர்ற ஒருத்தங்களை தெரியும், எனக்கு தெரிஞ்ச அக்கா ஒருத்தங்க பார்த்துட்டு வந்திருக்காங்க அப்படின்னு மீனா சொல்ல, சரி அப்ப நாமளும் போலாம், இல்ல சாமியார் யாரையாவது இங்க வர சொல்லுவோம், நமக்கு இருக்கிற டவுட்டை கிளியர் பண்றதுக்கு இதுதான் ஒரே வழி, நீ வேணா நல்லா யோசிச்சு பாருன்னு சொல்லிட்டு முத்து எழுந்து போயிட இந்த முட்டாள்தனமான முடிவை பத்தி யோசிச்சுட்டு இருக்காங்க மீனா. மறுநாள் பொழுது விடியுது. விஜயா டான்ஸ் கிளாஸ்ல ஸ்டார்ட் ஒன் டூ த்ரீன்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. பரதநாட்டிய கிளாஸ்க்கு வந்திருக்க பிள்ளைங்க எல்லாம் டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. பார்வதி சோஃபால உட்காந்து மொபைல் பார்த்துட்டு இருக்க அவங்க டோர் பெல் ரிங் ஆகுது. பார்வதி எழுந்து போய் ஜன்னல் வழியா பார்த்து யாருங்கன்னு கேட்க, இங்க விஜயாங்கிறது அப்படின்னு அருணோட அம்மா கேக்குறாங்க. ஓ, மாஸ்டரை பார்க்க வந்தீங்களா, வாங்க வாங்க அப்படின்னு பார்வதி கேட்டை திறந்து விட அருணோட அம்மா உள்ளர வர்றாங்க. மேல டான்ஸ் கத்து கொடுத்துட்டு இருக்காங்க. நான் போய் கூட்டிட்டு வரேன், நீங்க உட்காருங்க அப்படின்னு பார்வதி சொல்ல அருணோட அம்மா உட்கார்றாங்க. மேல வர்ற பார்வதி, விஜயா உன்னை பாக்கறதுக்கு ஒருத்தங்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்ல யாருன்னு கேக்குறாங்க விஜயா. தெரியல, உன்னைதான் பார்க்கணும்னு சொல்றாங்க, வா அப்படின்னு பார்வதி சொல்ல, சரி நீங்க எல்லாம் பிராக்டிஸ் பண்ணிட்டு இருங்க, நான் வந்துடுறேன் அப்படின்னு விஜயா கீழே வர கூடவே பார்வதியும் வர்றாங்க. விஜயா கீழே வர அருணோட அம்மா எழுந்து வணக்கங்கன்னு சொல்ல விஜயாவும் வணக்கங்கிறாங்க. யாரு கிளாஸ்ல சேர்க்க வந்திருக்கீங்க, உங்க பொண்ணை சேர்க்கணுமா அப்படின்னு விஜயா கேட்க, இல்லைங்க அதுன்னு அருணோட அம்மா சொல்றதுக்குள்ளேயே, ஓ நீங்க கத்துக்கணுமா, நல்ல விஷயம்தான், கலைக்கு வயசே கிடையாது, எந்த வயசுலயும் பரதம் கத்துக்கலாம் அப்படின்னு விஜயா சொல்ல, இல்லைங்க அது சம்பந்தமா நான் இங்க வரல, வேற ஒரு விஷயம் பேச வந்தேன் அப்படின்னு அவங்க சொல்ல, வேற என்ன விஷயம், நீங்க யாருன்னே எனக்கு தெரியாது அப்படின்னு விஜயா சொல்ல, என் பேரு ராஜேஸ்வரி, என் பையன் அருண் டிராபிக் போலீஸா இருக்கான், அவன் விஷயமா தான் பேசலாம்னு வந்தேன் அப்படின்னு அருணோட அம்மா சொல்ல, விஜயாவுக்கு என்ன பேசுறதுன்னு தெரியல, அப்படியே யோசிச்சுட்டு அவங்களையே பார்த்துட்டு இருக்காங்க. எனக்கு ஒரே பையன், கவர்மெண்ட் வேலையில இருக்கான், சொந்த வீடு இருக்கு, எங்களுக்கு ஊர்ல கொஞ்சம் நிலமும் இருக்கு, ஒரு வீடும் இருக்கு அப்படின்னு அவங்க சொல்ல, இதெல்லாம் எதுக்கு எங்கிட்ட சொல்றீங்கன்னு விஜயா கேக்குறாங்க. வருமான வரி அதிகாரிங்கிட்ட சொல்ல வேண்டியதெல்லாம் எங்கிட்ட சொல்லிட்டு இருக்கீங்கன்னு விஜயா கேட்க, இல்லைங்க என் பையன் உங்க வீட்டு பொண்ணை தான் காதலிச்சுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு ராஜேஸ்வரி சொல்ல, ஆ என் வீட்டு பொண்ணா அப்படின்னு விஜயா கேட்க, ஆமாங்க உங்க மருமகளோட தங்கச்சி சீதாவை தான் லவ் பண்றான் அப்படின்னு ராஜேஸ்வரி சொல்ல, ஓ அவளா அப்படின்னு கேட்டுக்கிட்டே சோஃபால போய் ஜாலியா உட்காந்துக்கிட்டு, அவ என் வீட்டு பொண்ணெல்லாம் இல்ல, அவ பூக்கார வீட்டு பொண்ணு அப்படின்னு சொல்ல, விஜயா எல்லாம் ஒரே குடும்பம் தானே, அவங்க ஏதோ சொல்ல வந்திருக்காங்க அப்படிங்கிற பார்வதி இவங்கிட்ட திரும்பி, முதல்ல நீங்க உட்காருங்கிறாங்க. விஜயா முகத்தை திருப்பிட்டு உட்கார்ந்துருக்க, நீங்க சொல்லுங்க அப்படின்னு பார்வதி சொல்ல, என் பையனும் சீதாவும் விரும்புறாங்க, அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு முடிவு பண்ணினோம், எனக்கும் சீதா மாதிரி ஒரு மருமக வர்றதுல சந்தோஷம் அப்படின்னு அருணோட அம்மா சொல்ல, அந்த வாயாடியா அப்படின்னு விஜயா குறுக்க வர, விஜயா அவங்கள கொஞ்சம் பேச விடுங்கிறாங்க பார்வதி. உங்க மருமக மீனாவுக்கெல்லாம் கூட இந்த கல்யாணத்துல விருப்பம் தான் அப்படின்னு அருணோட அம்மா சொல்ல, சரி இதெல்லாம் எதுக்கு வந்து எங்கிட்ட சொல்றீங்க அப்படின்னு விஜயா கேட்க, நீங்க அந்த வீட்டு சம்மந்தி, அதுவும் இல்லாம இந்த கல்யாணம் நடக்க கூடாதுன்னு உங்க பையன் முத்து தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு அருணோட அம்மா சொல்ல, ஆமா ஆமா கேள்விப்பட்டேன், அவனுக்கும் உங்க பையனுக்கும் ஏதோ பிரச்சனையாமே அப்படின்னு விஜயா ரொம்பவே தெனாவட்டா சொல்ல, அது ரெண்டு பேருக்குள்ள ஏதோ மனஸ்தாபம், அத மனசுல வச்சுக்கிட்டு உங்க புள்ள இந்த கல்யாணத்தை நடத்த விட மாட்டேங்கிறாரு. மாப்பிள்ளை பேச்ச மீறி நாங்களும் எதுவும் செய்ய மாட்டோம்னு சீதாவோட அம்மா சொல்றாங்க. ஆனா என் பையன் சீதாவை ரொம்ப விரும்புறான், சீதாவும் தான் ஆசைப்படுறவங்கள சேர்த்து வச்சாதானே சந்தோஷமா இருப்பாங்க அப்படின்னு ராஜேஸ்வரி சொல்ல, இதுக்கு என்னை என்ன பண்ண சொல்றீங்க அப்படின்னு விஜயா கேட்க, நீங்க கொஞ்சம் உங்க பிள்ளைகிட்ட பேசி இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கணுங்கிறாங்க அருணோட அம்மா. ஹம், சரியா போச்சு. பார்வதி, எதுக்கு தேவையில்லாத ஆளுங்களெல்லாம் வீட்டுக்குள்ள விட்டுக்கிட்டு இருக்கிற அப்படின்னு விஜயா கேவலமா கேட்க அருணோட அம்மாவோட முகம் மாறி போயிடுது. பார்வதிக்கும் ரொம்பவே சங்கடமா போயிடுது. விஜயா என்ன நீன்னு கேட்க, ஆ ஆ அப்படின்னு விஜயா முகத்துல திருப்பிக்க, அருணோட அம்மா நீங்க வயசுல பெரியவங்க அப்படின்னு ஆரம்பிக்க விஜயாவுக்கு சுறுசுறுன்னு கோபம் வந்துருது. என்னது வயசுல பெரியவங்களா? அப்ப நீங்க என்ன இருபது வயசு பொண்ணா அப்படின்னு கத்த, ஆ அது இல்லைங்க, வீட்டுக்கு பெரியவங்க, நீங்க சொன்னா உங்க பையன் கேப்பாரு அப்படின்னு அருண் அம்மா சொல்ல, நீங்க ஏதோ தப்பான அட்ரஸ்க்கு வந்திருக்கீங்க அப்படின்னு விஜயா சொல்ல, முத்துவோட அம்மா நீங்க தானே தெரிஞ்சுதான் வந்திருக்கேன், நீங்க அவர்கிட்ட சொல்லின்னு அருண் அம்மா சொல்லிட்டு இருக்க, என் பையன் நான் சொன்னா கேட்பாங்க, அது வேற ரெண்டு பசங்க, ஆனா அந்த முத்து எனக்கு பிறந்த பையன் தானே தவிர அவனை நான் என் பையனாவே நினைச்சதில்ல அப்படின்னு விஜயா வெளிப்படையா சொல்லிட அருணோட அம்மா மட்டும் இல்ல பார்வதியும் திகைச்சு போறாங்க. அதுவும் இல்லாம நான் சொல்லி அவன் கேட்பான்னு நம்பி வந்திருக்கீங்க பாருங்க, அவனே குடிச்சிட்டு ரவுடித்தனம் பண்ணிக்கிட்டு அப்படின்னு விஜயா சொல்லிக்கிட்டே இருக்க, விஜயா என்ன நீ உன் பிள்ளைய போய் அப்படின்னு பார்வதி தடுத்துடுறாங்க. உண்மையை தானே சொல்றேன். ஆ சரி, அதெல்லாம் இருக்கட்டும், உங்க பையனுக்கு வேற பொண்ணே கிடைக்கலையா? ஒன்னும் இல்லாத குடும்பத்துல பொண்ணு எடுக்கிறதுக்கு ஏன் இவ்வளவு ஆசைப்படுறீங்க? அதுவும் என்ன வேற சிபாரிசு பண்ண சொல்றீங்க? அதுவே சாதாரண பூ வியாபாரம் பண்ற குடும்பம் தெரியாதா அப்படின்னு விஜயா கேட்க, அதெல்லாம் தெரியுங்க அப்படின்னு ராஜேஸ்வரி சொல்ல, எல்லாம் தெரிஞ்சுமா அந்த வீட்டு பொண்ணை கேக்குறீங்க? ஏங்க உங்க பையனுக்கு உடம்புல கோளாறு ஏதாவது இருக்கா அப்படின்னு விஜயா கேட்க அவங்களுக்கு கொஞ்சம் கோவம் வந்துருது. அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, என் பையன் நல்லா தான் இருக்கான் அப்படின்னு அருண் அம்மா சொல்லிடுறாங்க. அப்போ உங்க பையனுக்கு இது ரெண்டாவது கல்யாணமா அப்படின்னு விஜயா கேட்க அவங்களுக்கு ரொம்பவே கோபம் வந்துடுது. ஏங்க இப்படி பேசுறீங்க? ஒரு நல்ல காரியம் தடைப்படுது, அதுவும் உங்க பிள்ளையால. அத உங்ககிட்ட சொன்னா ஏதாவது உதவி பண்ணுவீங்கன்னு வந்தா இப்படி பேசுறீங்க. நீங்க முதல்ல சொன்னது சரிதான், நான் தப்பான இடத்துக்கு தான் வந்திருக்கேன், மன்னிச்சிடுங்க அப்படின்னு அருண் அம்மா வேகமா வெளியே போக, அம்மா அம்மா இருங்கம்மா, போயிடாதீங்க இருங்கன்னு பார்வதி பின்னாடியே ஓடுறாங்க. ஆனா அவங்க ரொம்பவே சங்கடப்பட்டு வேகமா அங்கிருந்து போயிட பார்வதி உள்ளர வந்து, என்ன விஜயா நீ எதுக்கு அவங்க கிட்ட இப்படியெல்லாம் பேசுறேன்னு கேக்குறாங்க. வேற எப்படி பேச சொல்ற? எனக்கும் அந்த பூக்கட்டுற குடும்பத்துக்கும் என்ன சம்பந்தம்? என்ன சிபாரிசுக்கு கூப்பிடுற அந்த பொம்பளை அப்படின்னு விஜயா கத்த, என்ன இருந்தாலும் நீ பேசுனது தப்பு. அவங்க பையனுக்கு கல்யாணம் ஆகணுங்கிற தவிப்புல நீ உதவி பண்ணுவேன்னு தேடி வந்தாங்க. உன்னால முடியாதுன்னா முடியாதுன்னு சொல்லி இருக்கணும். பையனுக்கு உடம்பு சரியில்லையா, ரெண்டாவது கல்யாணமா, இதெல்லாம் நீ ஏன் கேக்குற அப்படின்னு பார்வதி கோவமா கேட்க, அதனால இப்ப என்ன, அந்த பூக்கட்டுற வீட்டுக்கு நல்ல சம்பந்தம் வேணுமா, வீடு சொத்து எல்லாம் இருக்குங்கிறா, இப்படி ஒரு இடத்துல பொண்ணை கட்டி கொடுத்தான்னா அந்த மீனாவோட அம்மா ரொம்ப ஆடுவா, இதுங்களுக்கெல்லாம் அதுங்க ரேஞ்சில் ஏதாவது ஒண்ணுதான் கிடைக்கணுங்கிறாங்க விஜயா வன்மத்தோட. ஏன் விஜயா இப்படி எல்லாம் அப்படின்னு பார்வதி நொந்து போய் கேட்க, அதெல்லாம் விடு, நாளைக்கு மனோஜுக்கு வாயில கட்டு பிரிக்கணும், நீ வந்துட்டுன்னு விஜயா சொல்ல, ஏன் நான் வந்துதான் பிரிக்கணுமா அப்படின்னு எரிச்சலா கேக்குறாங்க பார்வதி. அட அந்த சாமியாரை பத்தி சொன்னல, அவரை கூட்டிக்கிட்டு வந்துட்டு அப்படின்னு விஜயா சொல்ல, ம் அப்படின்னு எரிச்சலா பார்வதி பார்க்க விஜயா மாடியில ஏறி கிளாஸ் நடத்த போறாங்க. அடுத்த நாள் பொழுது விடியுது. டோர் பெல் ரிங்காக முத்து அங்க வர வாசப்படிக்கிட்ட ஒரு சாமியார் நிக்கிறாரு. அவர் வணக்கம் சொல்ல இவரும் வணக்கம் சொல்றாரு. நீங்க அப்படின்னு முத்து கேட்க, நான் பேச வைக்கிறதுக்காக வந்திருக்கேங்கிறாரு அவரு. பேச வைக்கிறதுக்கா அப்படிங்கிற முத்து அவரை ஏற இறங்க பார்த்துட்டு, ஆளே ஒரு மார்க்கமா இருக்காரே, ஓ மீனா அப்பா ஆவிக்கிட்ட பேசணும்னு சொன்னோமே, அத மனசுல வச்சுக்கிட்டு ஆவி கூட பேச வைக்க ஆளை வர சொல்லி இருப்பாளோ அப்படின்னு முத்து யோசிச்சுட்டு இருக்க, உள்ள வரலாமான்னு அவரு கேட்க, ஆ வாங்க அப்படிங்கிற முத்து அப்பா கிட்ட பேசுவீங்களான்னு கேக்குறாரு. அப்பா கிட்ட மட்டும் இல்ல எல்லார்கிட்டையும் பேசுவேங்கிறாரு அவரு. உடனே ஆ அவ்வளோ பவரான ஆளா நீங்க, அப்ப இன்னைக்கு பேச வச்சு முடிவை கேட்டுறணும் அப்படின்னு முத்து மெதுவா சொல்லிக்கிட்டு நீங்க உட்காருங்க அப்படின்னு ரொம்பவே பவ்யமா கூட்டிட்டு போய் ஒரு சேர்ல உட்கார வைக்கிறாரு. எதுக்கும் கதவை மூடிடுவோம் அப்படின்னு மெயின் டோரை லாக் பண்ணிட்டு முத்து உள்ளர வர ரவி அங்கிருந்து வர்றவரு டேய் முத்துன்னு கூப்பிட அவருக்கு ஒரு மாதிரி திடுக்குன்னு நடுங்கிடுறாரு. யாருடா இவருன்னு ரவி கேட்க, இவரு ஆவிக்கிட்ட பேச வந்திருக்காருடா அப்படிங்கிற முத்து பரபரப்பா கிச்சனுக்குள்ள ஓட ரவிக்கு திகைப்பா இருக்கு. ஆவிக்கிட்டையா அப்படின்னு மெதுவா கேட்டுட்டு இருக்க, ஓ எக்ஸாசிஸ்டா அப்படின்னு ஸ்ருதியும் கேக்குறாங்க. ஆ அந்த பேய் ஓட்டுறவங்கன்னு ரவி சொல்ல, அப்ப இவரு என்ன ஸ்ருதி கேக்குறாங்க. உள்ளர போயிட்டு வந்த முத்து இவரு ஆவிக்கிட்ட பேச வந்திருக்காருன்னு சொல்றேன் இல்லைன்னு சொல்ல, ஓ ஸ்பிரிட் கூட கம்யூனிகேட் பண்றவரா அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, ஆ அதெல்லாம் எனக்கு தெரியாது, மீனாவோட அப்பா ஆவிக்கிட்ட பேசுறதுக்காக வந்திருக்காரு இவருங்கிறாரு முத்து. என்னடா இதுங்க லூசுங்களா, அதுங்களே என்னென்னமோ பேசிக்குதுங்க அப்படின்னு புரியாம பாத்துட்டு இருக்காரு அவரு. அப்போ வாக்கிங் போறதுக்காக வெளியே வர்ற அண்ணாமலை இந்த சாமியாரை பார்த்துட்டு முத்து யார் அதுன்னு கேக்குறாரு. உனக்கு வேண்டப்பட்டவரான்னு அண்ணாமலை கேட்க, எனக்கு வேண்டப்பட்டவர் இல்லப்பா, உயிரோட இல்லாதவங்களுக்கு வேண்டப்பட்டவரு அப்படின்னு முத்து சொல்ல, என்னடா சொல்றேன்னு அண்ணாமலை புரியாம கேட்க, ஆவி கூட பேசுறவருப்பா அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க இவர் தம்பின்னு விளக்கம் கொடுக்க எந்திரிக்கிறாரு. ஆ உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க, நான் பேசிக்கிறேன், நீங்க இருங்க அப்படிங்கிற முத்து மறுபடியும் அப்பா கிட்ட ஓட, என்னடா சொல்ற, ஆவிங்களோட பேசுறவரா, இவரையும் இங்க கூட்டிட்டு வந்தேன்னு அண்ணாமலை கேட்க, இல்லப்பா நான் வர சொல்லல, மீனா தான் வர சொல்லி இருக்கிறா அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க அங்க வந்து நிக்கிற விஜயா எதுக்குன்னு கேக்குறாங்க. அது சில முடிவெல்லாம் அவங்க அப்பா இருந்திருந்தா எடுத்திருப்பாருன்னு சொன்னா அவர் தான் இல்லையே, அதனால அவர் ஆவிக்கிட்ட பேசி ஒரு முடிவெடுக்கணும் அப்படின்னு முத்து சொல்ல நமக்கு தலையில அடிச்சுக்கலாம் போல இருக்கு. விஜயா ஆன்னு அதிர்ச்சியா பார்த்துட்டு இருக்க. அது சரி, இந்த காலத்து பசங்கெல்லாம் உசுரோட இருக்க அம்மா அப்பா கிட்டயே நேரம் கொடுத்து பேசுறது இல்ல, மீனா இறந்து போன அவங்க அப்பா கிட்ட பேசுறாளாமா அப்படின்னு அண்ணாமலை கேட்டுட்டு இருக்க அங்க வந்து நிக்கிற மனோஜும் ரோஹிணியும் ஈன்னு வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. விஜயாவுக்கு கொஞ்சம் பயம் வருது. ஏங்க இவங்க பாட்டுக்கு ஆவி கீவின்னு எதேதோ பேசிக்கிட்டு இருக்காங்க, தேவையில்லாம எதையாவது கொண்டு வந்து வீட்டுக்குள்ள விட்டுற போறாங்க அப்படின்னு விஜயா சொல்ல, கவலைப்படாதீங்க, நீங்க இருக்கிறப்போ எந்த ஆவியும் வந்து இங்க ஒன்னும் பண்ண முடியாது அப்படின்னு முத்து சாதாரணமா சொல்ல விஜயா படு டென்ஷன் ஆயிடுறாங்க. இந்த காமெடிக்கு ஸ்ருதி மட்டும் சிரிச்சுக்கிட்டு இருக்க, தம்பி நான் சொல்றத கொஞ்சம் அப்படின்னு சாமியார் சொல்ல, இருங்க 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 நான் ஆளை வர சொல்றேங்கிறவர் மீனா மீனான்னு கூப்பிட இதோ வர்றேங்கன்னு மீனாவோட சவுண்ட் கேக்குது. மனோஜ் என்ன இது, யார் இவங்க, என்ன நடக்குதுங்கிற மாதிரி ஏதோ ரோஹிணி கிட்ட கேட்க, தெரியலையே ஏதோ மீனா அப்பாவோட ஆவி கிட்ட பேச போறாங்களான்னு ரோஹிணி பதில் கொடுக்கறாங்க. ஓ அப்போ அப்படின்னு மனோஜ் ஏதோ சொல்ல முத்து ஆ அப்படின்னு வாயை திறந்து பார்த்துட்டு இருக்காரு. என்னடா சொல்றேன்னு ரவி கேட்க, எனக்கு புரிஞ்சு போச்சு, ரோஹிணியோட அப்பா ஆவியோட பேச சொல்றாரு சரியான்னு ஸ்ருதி கேட்க, ஆ கரெக்ட் கரெக்டுங்கிற மாதிரி ஒத்த விரல நீட்டி மனோஜ் சொல்ல, ஆமா பேசிட்டா மட்டும் இவ அப்பன் புதையல எங்க புதைச்சு வச்சிருக்கான்னு சொல்லிடவா போறான், ஆ அந்த ஆளுக்கு தான் ஒண்ணும் இல்லைன்னு இவ சொல்லிட்டாளே அப்படின்னு விஜயா ரோஹிணியை காட்டி சொல்ல, அதுவரையிலும் சாதாரணமா இருந்த ரோஹிணியோட முகம் அப்படியே சுண்டி போகுது. கருமமே கண்ணா இருந்த மீனா அதுக்கப்புறம் கையை தொடச்சிக்கிட்டு என்னங்கன்னு வர, இங்க வா வா வந்துட்டாரு பாருன்னு முத்து சொல்ல, யாருன்னு வந்து நின்னு மீனா கேக்குறாங்க. நீ சொன்ன ஆளுதான் உங்க அப்பா கிட்ட பேச வந்திருக்கிறாரு அப்படின்னு முத்து சொல்ல, ஏன் அப்பா கிட்ட பேச வந்திருக்காரா அப்படின்னு மீனா அதிர்ச்சியா கேட்க, ஆமா நீ தானே உங்க அப்பா ஆவிக்கிட்ட பேச வர சொல்லி இருக்கிற அப்படின்னு அவரே முடிவெடுத்து சொல்லிக்கிட்டு இருக்க, ஏங்கன்னு மீனா ஏதோ விளக்கம் கொடுக்கறதுக்குள்ள, ஏண்டி இப்ப உன் அப்பா ஆவிக்கிட்ட பேசி என்ன பண்ண போற அப்படின்னு விஜயா கேட்க, இல்லத்த நான் மீனா சொல்லிட்டு இருக்கும் போதே அதான் சொன்னேன்ல ஒரு முக்கியமான முடிவு அவர்கிட்ட பேசி தெரிஞ்சுக்க வேண்டி இருக்கு அப்படிங்கிற முத்து, இவளோட அப்பா ஆவிக்கிட்ட தான் நீங்க பேச போறீங்க அப்படின்னு வந்தவர்கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. ஏங்க என்ன இதெல்லாம் வீணா கேட்கறதுக்குள்ள நான் பேசணும் அப்படின்னு அவர் நக்கலா கேட்க, ஆ நீங்க ஒண்ணும் பேச வேண்டாம், வர வச்சா போதும் நாங்க பேசிக்கிறோம் அப்படின்னு முத்து சொல்ல, என்னங்க அப்படின்னு மீனா சொல்ல வர யாருமே பேச விட மாட்டேறாங்க. ஆவி வர்றதுக்கு முன்னாடி சொல்லுங்க, நான் வீடியோல ரெக்கார்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு ஸ்ருதி ரொம்ப ஆர்வமா சொல்ல, எதுக்குன்னு கேக்குறாரு ரவி. ஏய் லைவா ஆவிய ரெக்கார்ட் பண்ணா அது வைரல் ஆகும் தெரியுமா அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, என்னடா குடும்பம் இது அப்படிங்கிற மாதிரி சாமியார் பார்த்துட்டு இருக்க, ஐயோ அப்படின்னு விஜயா பயந்துகிட்டு இருக்க, மீனா நீ உங்க அப்பா கிட்ட பேசி முடிச்சோன்ன நானும் அவர்கிட்ட பேசுறேன். மாமனார் கிட்ட நான் பேசினதே இல்லை. அப்புறம் அந்த கல்யாண விஷயத்துல என்ன முடிவுன்னு நானும் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க, ஐயோ விட்டா நம்ம தலையிலேயே ஆணி அடிச்சு புளிய மரத்துல மாட்டிடுவான்னு பயந்து போறவரு, என்னப்பா நீ ஆவிகிட்டெல்லாம் பேச சொல்ற அப்படின்னு அவரு கேட்க, இப்ப நீங்க யார கூட்டிட்டு வந்திருக்கீங்கன்னு மீனா கேக்குறாங்க. நான் எங்க கூட்டிட்டு வந்தேன், நீ தானே வர சொல்லியிருக்கன்னு முத்து சொல்ல, நான் எங்க வர சொல்ல போறேங்கிறாங்க மீனா. ஆமா அண்ணே நீங்க ஆரம்பிங்க, அவங்க அப்பாவை வர சொல்லுங்க, அதுக்கு ஏதாவது எக்யூப்மெண்ட் வேணுமா, எலுமிச்சம்பழம் தேங்காய் இந்த மாதிரி அப்படின்னு முத்து கேட்க, ஏன்பா நீ சொல்றதை கேட்டா எனக்கே பயமா இருக்குப்பாங்கிறாரு வந்தவர். சிரிக்கிற முத்து, பேய்கிட்ட பேசுறதுக்கு நீங்களே பயந்தா எப்படின்னு சொல்ல, வந்த சாமியார் பேயான்னு கேட்டுட்டு பயத்துல எழுந்து நின்னுடுறாரு. நான் ஏதோ தப்பான இடத்துக்கு வந்துட்டேன்னு நினைக்கிறேன், ஐயோ நீ என்ன ஆளை விடுப்பா அப்படின்னு அவர் கதவு கிட்ட ஓட, அண்ணே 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 இருங்கண்ணே, எங்க போறீங்க, ஆவிய வர வைக்காம எங்க போக பாக்குறீங்க, ஆவிய வர சொல்லுங்க அப்படின்னு அவரோட கையை இறுக்கமா பிடிச்சுக்கிறாரு முத்து. முத்து விடுறா போகட்டும்னு அண்ணாமலை சொல்ல, தம்பி நான் ஆவியோடெல்லாம் அவரு சொல்லிட்டு இருக்க கதவு தட்டுற சத்தம் கேக்குது. விஜயா ரொம்பவே பயந்து போறாங்க. ஐயையோ அவங்க ரெண்டடி பின்னாடி போக, ஸ்ருதி ரவி மீனா எல்லாருமே பயத்தோட பாக்குறாங்க. கதவு தட்டுற சத்தம் ரொம்பவே கேட்க இப்ப மனோஜ் பயந்து அம்மா பின்னாடி ஒண்டிக்கிறாரு. முத்து ரொம்பவே சந்தோஷமா வர வச்சிட்டீங்களா அப்படின்னு அவரை பார்த்து கேட்க, டேய் ஆவி கதவை தட்டிட்டா வரும் அப்படின்னு ரவி கேட்க, டேய் அதான்டா இவரோட பவரு அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்கும் போது கதவு தட்டுற சத்தம் பலமா கேக்குது. பவரா அப்படின்னு இவர் யோசிச்சுட்டு இருக்க, மீனா உங்க அப்பா வந்துட்டாரு போல மீனா அப்படின்னு முத்து சந்தோஷமா சொல்ல டென்ஷன் ஆகுற மீனா, ஏங்க என்ன உளறிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டே முத்து பக்கத்துல வர, இரு இரு முதல்ல அவர் உள்ளர வரட்டும் அப்படிங்கிற முத்து கதவை மெதுவா திறக்க வீட்டுல இருக்க எல்லாரும் பயந்து போய் அப்படியே மெதுவா பாத்துக்கிட்டு இருக்காங்க. ஸ்ருதி மொபைல ஆன் பண்ணி ரெடியா இருக்காங்க. ஸ்ருதி நீங்க வேறன்னு மீனா சொல்ல, இருங்க வரப்போகுது ஆவி அப்படின்னு வீடியோவுக்கு ரெடியா இருக்காங்க. முத்து கதவை திறந்து விட்டுட்டு வேகமா வேற பக்கம் ஓடிட கதவுக்கு வெளியே நிக்கிறவங்கள பார்த்து காதை பொத்திக்கிட்டு வீல்னு கத்துறாங்க விஜயா. ஸ்ருதி வீடியோ எடுக்கிறவங்க கூட விஜயாவோட கத்தல்ல பயந்து போய் நிக்க, விஜயா அப்படின்னு பார்வதி கூப்பிட காதுல இருந்து கையை எடுத்துக்கிட்டு பாக்குறாங்க விஜயா. ஏன் இப்படி கத்துற அப்படின்னு பார்வதி கேட்க, மெதுவா சுயநினைவுக்கு வர்றவங்க, நீயா, நான் ஆவின்னு நினைச்சேன் அப்படின்னு அவங்க பயந்துகிட்டே சொல்ல, பார்வதி ஸ்லிப்பரை கழட்டிட்டு வீட்டுக்குள்ள வர்றாங்க. ஆவியா அப்படின்னு கேட்டுக்கிட்டே பார்வதி உள்ளர வர, என்ன பார்வதி அம்மா நீங்க யாரையோ பேச வைக்கணும் திருஷ்டி கழிக்கணும்னு சொல்லி என்ன வர சொன்னீங்க, இவங்க ஆவி கூட எல்லாம் பேசணும்னு சொல்றாங்க அப்படின்னு வந்தவர் பார்வதி கிட்ட சொல்லிட்டு இருக்க, மீனா முத்துவ கேவலமா ஒரு பார்வை பாக்குறாங்க.
பார்வதி நீயா வர சொன்ன அப்படின்னு அண்ணாமலை கேட்க, அண்ணே நான் இல்லைண்ணே, விஜயா சொல்லி தான் வர சொன்னேன் அப்படின்னு நீட்டா கோத்து விட்டுறாங்க பார்வதி. அண்ணாமலை விஜயாவை பார்க்க, விஜயா நான் சொன்ன சாமியார் இவர் தான் அப்படின்னு சொல்ல, ஓ ஓ இவர் மனோஜுக்காக வந்தவரா? ஆமாங்க, இன்னைக்கு இவனுக்கு கட்டு பிரிக்க போறோம்ல, அவனை சரியா பேச வச்சு அவனோட கெட்ட நேரத்தை நீக்க அவனுக்கு திருஷ்டி கழிக்கணும், அதுக்கு தான் வர சொன்னேன் அப்படின்னு விஜயா அண்ணாமலைக்கு விளக்கம் கொடுத்துட்டு இருக்க, ச்சே அப்ப ஆவி வராதா, நான் வீடியோ எடுக்கலான்னு பார்த்தேன் அப்படின்னு ரொம்பவே டிசப்பாயின்மெண்டோட சொல்றாங்க ஸ்ருதி. ஸ்ருதி இப்பதான் இட்லி ஊத்தி வச்சிருக்கேன், ஆவி வரும், போய் வீடியோ எடுத்துக்கங்க அப்படின்னு டென்ஷனா இருக்க மீனா சொல்ல, அப்ப நீ கூப்பிடலையா அவர் என்ன முத்து கேக்குறாரு. எனக்கு வேற வேலை இல்லையா என்ன, எப்ப பார்த்தாலும் நீங்களா ஒண்ணு புரிஞ்சுக்கிட்டு பேசுங்க அப்படின்னு மீனா முத்துவை சரியா திட்டி விட்டுறாங்க. விஜயா எதுக்கு இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிற, உன்னால இந்த வீடு வர வர சாமியார் மடம் மாதிரி ஆயிட்டு இருக்குன்னு சலிச்சுக்கிறாரு அண்ணாமலை. எல்லாம் ஒரு நம்பிக்கை தானே அப்படின்னு பார்வதி சொல்ல, முதல்ல உன்னை சொல்லணும், ஊர்ல இருக்க எல்லா சாமியாரையும் தெரிஞ்சு வச்சிருக்கிறேன்னு அண்ணாமலை சொல்ல, என்ன பண்றதுன்னு நான் வேற தனியா இருக்கேன், சாமி பூஜை அது இதுன்னு தானே என் காலத்தை கழிக்க முடியும் அப்படின்னு பார்வதி சொல்ல, என்னமோ பண்ண, நான் போய் பரசுவை பார்த்துட்டு வந்துடுறேன்னு கிளம்புறாரு அண்ணாமலை. நீங்க வாங்க சாமின்னு விஜயா சொல்ல, வர்றேன்னு வர்றாரு, உட்கார்றாரு அவரு. அவரு சோஃபால உட்கார்ந்து டீப்பாயில இதையே எடுத்து வச்சிட்டு இருக்க, விஜயா கட்டை பிரிச்சிடலாமா, அவனோட கெட்ட நேரம் போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க விஜயா சொல்றதுக்கு முன்னாடியே, அத்தை இவனுக்கு நேரம்லாம் நல்லா தான் இருக்கு, வாய் தான் சரியில்லை, அதை அடக்குனா போதும்னு முத்து சொல்லிட்டு இருக்க, ஏய் நீ சும்மா இருடா அப்படிங்கிற விஜயா, மனோஜ் வா மனோஜ் வா அப்படின்னு கையை பிடிச்சு கூப்பிடுறாங்க. மனோஜ் ஏதோ சொல்றாரு, எனக்கு பயமா இருக்கு நான் வரலன்னு அவர் சொல்ல, ஆன்ட்டி பயமா இருக்குன்னு சொல்றாருன்னு டிரான்ஸ்லேட் பண்றாங்க ரோகிணி. டேய் அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா, வாடா வாடா, நான் சொல்றதை கேளு, சோ வா உட்காரு உட்காருன்னு கூட்டிட்டு வந்து ஒரு சோஃபா சேர்ல உட்கார வைக்கிறாங்க விஜயா. முதல்ல நீங்க கட்டை பிரிங்கம்மா, அந்த நேரத்திலேயே நான் ஒரு மந்திரம் சொல்லுவேன், கட்டை பிரிச்ச உடனே நான் என் வேலையை தொடங்கிடுவேன் அப்படின்னு சாமியார் சொல்ல, விஜயா ரொம்ப ஆர்வமா கட்டை பிரிக்க குனியிறாங்க. மனோஜ் கண்ணாடியை கழட்டிக்க விஜயா மெதுவா எடுக்க அதுக்கே ஊ ஆன்னு முனகிட்டு இருக்காரு மனோஜ். என்ன கடை திருவிழாவுக்கு வந்த மாதிரி மெதுவா பிரிச்சிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற முத்து, எல்லாரும் கைத்தட்டுங்க கைத்தட்டுங்க ஜோரா கைத்தட்டுங்க அப்படின்னு சொல்ல, ஸ்ருதி ரவி ரெண்டு பேரும் கைத்தட்டுறாங்க. ஏன்பா இங்க என்ன படமா ஓடிக்கிட்டு இருக்கு, எல்லாரும் கைத்தட்டிட்டு இருக்கீங்க, சும்மா இருங்கங்கிறாங்க பார்வதி. சாமியார் ஏதோ மந்திரம் சொல்லிட்டு இருக்க ஒரு வழியா விஜயா மனோஜோட வாயில இருக்க கட்டை எடுத்து விட்டுறாங்க. அவரு ஒரு எலுமிச்சம்பழத்தை வச்சு அது மேல ஒரு கற்பூரத்தை வச்சு ஏத்திக்கிட்டு இருக்காரு. அவரு அந்த எரியற கற்பூரத்தை எலுமிச்சம்பழத்தோட எடுத்து வச்சுக்கிட்டு மனோஜை பார்த்து அம்மா சொல்லுங்கிறாரு. ஆ ஆ அப்படின்னு ஸ்டார்ட் ஆகாத வண்டி மாதிரி முனகிட்டு இருக்காரு மனோஜ். என்னடா ஊ வருது மா வரமாட்டேங்குது அப்படின்னு முத்து கேட்க, டேய் இவ்வளவு நாள் பேசாம இருந்ததுல வாய் லாக்காய் போயிடுச்சு போலங்கிறாரு ரவி. ஐயோன்னு விஜயா பதறிட்டு இருக்க மனோஜும் பயந்து போய் பாக்குறாரு. ஸ்டார்டிங் ட்ரபிளா அப்படின்னு முத்து கேட்க, இருங்கடாங்கிற மாதிரி கைய காட்டுறாரு மனோஜ். பேசுடா, அம்மான்னு கூப்பிடுறா கூப்பிடுறா கூப்பிடு அப்படின்னு விஜயா தவிச்சுக்கிட்டு இருக்க ரோஹிணியும் கொஞ்சம் தவிப்பா பாக்குறாங்க. அம்மான்னு கூப்பிடுறா அப்படின்னு விஜயா சொல்லிட்டு இருக்க வாயை கூட்டி எச்சில் முழுங்கி எதேதோ டிராமா பண்ணி பொக்கவாய் தாத்தா மாதிரி என்னென்னமோ ஆக்ஷன்லாம் பண்ணி ஒரு வழி அம்மா அப்படின்னு கத்த கரெக்டா எரிஞ்சிட்டு இருந்த கற்பூரத்தை தூக்கி போட அவர் திறந்த வாய்க்குள்ள போயிடுது. மனோஜ் மட்டும் இல்ல, சுத்தி இருக்க எல்லாரும் ஸ்டன் ஆகி பார்த்துட்டு இருக்காங்க. நாளைய ப்ரோமோவில் ரோஹிணி பேசிட்டு இருக்காங்க. நான் தான் சொல்றேன்ல மகேஷ், நீ கோவப்படாத, நீ கால் பண்ணதை நான் பார்க்கவே இல்லைன்னு பேசிட்டு இருக்க மனோஜ் வர்றாரு. அவர் வந்து வழக்கம் போல ஒட்டு கேட்க ஆரம்பிக்க, அதை ஏன் கேட்கிற, அவருக்கு வாயில கட்டு போட்டிருந்துச்சு அதுதான் அப்படின்னு ரோகிணி சொல்லிட்டு இருக்க, ஓ ஃபுல் அப்டேட்டா அப்படிங்கிற மாதிரி பாக்குறாரு மனோஜ். டக்குன்னு உள்ளார வந்து யார் போன்ல அப்படின்னு ரொம்ப வெறப்பா கேட்க, ஐயோ கையும் களவுமா மாட்டிக்கிட்டோமேங்கிற மாதிரி ஆக்ஷன் கொடுக்குற ரோகிணி, அது அது வித்யா தான் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பிக்க, என்ன வித்யாவா அப்படின்னு மனோஜ் கேட்க, ஆமா அப்படின்னு ரோஹிணி தடுமாறுற மாதிரி சொல்ல மனோஜ் ரொம்பவே சந்தேகமா ரோஹிணியை பார்த்துக்கிட்டு இருக்காரு. ரோஹிணி பண்ற டிராமா அவங்களுக்கே ரிவர்ஸா முடிய வாய்ப்பு இருக்கு. மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.